அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு ஓடஜல்லி பூமி, செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கோணங்கிற சாரி அந்தியூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடும்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர்லேயும், பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த பூமி தார் ரோட் பேசிங்கில் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாக்ஸ் ஆட் வந்துருங்க. சுற்றியுமே எல்லாம் வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், எல்லாமே தோப்பு தானுங்க. காப்பெல்லாம் பக்கத்தில் பாருங்கள், அருமையாக இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டாக வந்துருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கு மேலே வருங்க. இந்த தளத்துலேயும் நம்மளுக்கு பாத்தியம் இருக்குதுங்க. கார்னர் பூமியை வந்துருங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் தோப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. ஒரு கம்பெனி வேணாலும் கட்டலாங்க. பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா ஊர் இருக்குது. பஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க. இந்த மாதிரி பூமியெல்லாம் ஒன்று ரெண்டு தான் வருதுங்க. புதுசாக சேலுக்கு வந்திருக்குது. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி வருங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பார்ட்டி சொல்கிற விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.